இன்று இலங்கையிலே பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது ranilwickramasinhaவினுடைய கைது. வரலாற்றிலே அனு ஜனாதிபதி அனுரகுமாரா அனு அனுரகுமார ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த ஊழல்வாதி தலைவனை துணிகரமாக அவரை கைது செய்து சிறையிலே அடைத்ததற்காக. இன்னும் இவரை பற்றி, ரணிலை பற்றி சொல்லப்போனால், எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அவர் அரசு எழுபதிலிருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அரசியல் பயணத்திலே தொடர்ந்து இன்னும் எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறார், இருந்து கொண்டிருந்திருக்கிறார். அவர் அந்த இவருடைய வரலாற்றை எடுத்து பார்க்க போனால் இவர் முக்கிய பங்காளியாக இருந்திருக்கிறார். யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போதும், ஜூலை கலவரம் நடந்த போதும், இன்னும் பட்டலந்த முகாம் படுகொலை சம்பவங்கள் சம்பவத்தின் போதும், பட்டலந்த முகாமில் நடத்தப்பட்ட படுகொலைகளின் போதும், இன்னும் தமிழ் மக்களுடைய அந்த அழிவுக்கும் அந்த மக்களுடைய இழப்புக்கும் முக்கிய பங்காளியாக இருந்திருக்கிறார் இவர். எல்லா விஷயத்திலேயும் வடக்கு கிழக்கிலே இளைஞர்கள் சுடப்படும் போதும் சரி, இன்னும் இளைஞர்கள் இன்னும் வகை தொகையின்றி வகை தொகையின்றி கொன்றொழிக்கப்படும் போதும் சரி, இன்னும் காணாமல் போகும்போதும் சரி, அதற்கான அதற்கு அவர் உடந்தையாக இருந்திருக்கிறார். இன்னும் அதற்கான தீர்வுகளை அவர் பெற்று பெற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு என்னென்று சொல்லி சொல்லப்போனால், இவருடைய அந்த ஆட்சி நாட்களிலே இவருக்கு பின்னாலே இருந்த ஊழல்வாதிகள் எப்படி செயல்பட்டார்களோ, இவருடைய கையை பிடித்து செயல்பட்டார்களோ, அதுபோல இன்றைக்கு இவருடைய கைது நடவடிக்கையின் போதும் இன்றைக்கு ஊழல்வாதிகள் இன்றைக்கு ஊழையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், அவரிடமிருந்து தங்களுடைய வயிற்றை நிரப்பியவர்கள், தங்களுடைய குடும்பங்களை வளர்த்தவர்கள் இன்றைக்கு கூவிக்கொண்டிருக்கிறார்கள், குளறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், சட்டம் சாதாரண சாமானிய மனிதனிலிருந்து ஜனாதிபதி வரைக்கும் சட்டம் தன் கடமையைத்தான் செய்ய வேண்டும்.
சட்டம் எல்லாருக்கும் சமமானது. நீதி தேவதை நான் சொல்லுகின்றேன், சரியான நேரத்தில் சரியான நிமிடத்தில் சரியான தீர்ப்பை வழங்குவா வழங்குவார் நீதி தேவ நீதி தேவதை வழங்குவார் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், நீண்ட காலமாக நாற்பது வருடங்களுக்கு முதலே கைது செய்யப்பட வேண்டிய ஆள் இன்றைக்கு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சாகிற கட்டத்தில் இருக்கின்ற போதும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்து அடைக்கப்பட்ட போது கூட இது ஒரு க இது ஒரு இது ஒரு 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 கேவலமான ஒரு கேளிக்கையான விடயமாக இருக்கிறது. என்னவென்று சொல்லி சொன்னால், சிறைச்சாலை என்று சொல்லும்போது சிறைச்சாலையிலே அடைக்கும் போது அங்கே இருக்கின்ற சிறை கைதிகளும் அங்கே இருந்து கொண்டுதான் அவங்க அவர்களுக்கும் எவ்வளவு மன அழுத்தங்கள் இருக்கும், இரத்த அழுத்தங்கள் இருக்கும், எல்லா விடையான எல்லா வகையான வருத்தங்களும் அவர்களுக்கு இருக்கும். இவர் அடைக்கப்பட்ட உடனே இவருக்கு மட்டும்தான் ரத்தம் அழுத்த அழுத்தம் வருகுது, இன்னும் நீர்ச்சத்து இல்லாமல் போகுது, எல்லாமே இல்லாத போது அவரை ஏசி ரூமில் கொண்டு வைக்க வேணும் அல்லது இவருக்கு சரியான மருத்துவ சிகிச்சை வழங்க வேணும் என்று சொல்லி வெளியிலே நின்று கூவுகின்ற அந்த ஊழல்வாதிகள், அந்த ஊழலிலே செயல்பட்டவர்கள் தங்களுடைய தலைவன் உள்ளே போய்விட்டார் என்று சொல்லி பயத்தோடும் இன்னும் பீதியோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களும் எப்பப்ப கைது செய்யப்படுவார்களோ தெரியாதென்ற அந்த ஆதங்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்க போகும்போது இவரை அந்த வைத்தியசாலையை கொண்டு செல்கின்றது என்பது என்னை பொறுத்தவரையில் சக அங்கே இருக்கின்ற கைதிகளுக்கு நடக்கிறது போல சட்டம் சரியானதை இவருக்கும் செய்ய வேண்டும். சட்டம் சரியானதை இப்போதான் இந்த அனுரகுமார ஆட்சி வந்தது போதான் சட்டம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு துணிந்து செயல்படுகிறார்கள் சொல்லி சொன்னால் இன்றைக்கு அனுரகுமார வந்தபடியால் தான். இன்றைக்கு அல்லாட்டி இவ்வளவு காலமும் அனுரகுமார வரைக்கும் முதலே சட்டம் செத்து போய் கிடந்தது. சட்டம் நீதிபதி ஜனாதிபதி என்னத்தை சொல்லுகிறாரோ அதைத்தான், இல்லை ஜனாதிபதி என்னத்தை சொல்லுகிறாரோ அதைத்தான் நீதிபதி எடுப்பார்கள். ஆனால் இவ்வளவு இவ்வளவுமான இவ்வளவு செயல்பாடுகள்லாம் நடந்தது அந்த நாட்களிலே கண்டும் காணாதவர் போல் ranil wickramasinha இருந்திருக்கிறார். கண்மூடித்தனமாக இருந்திருக்கிறார், கண்மூடிக்கொண்டு போயிருக்கிறார் கன விஷயங்களுக்கு. கடவுளுடைய தீர்ப்பு, நீதி தே தேவதையினுடைய தீர்ப்பு காலம் சென்றுதான் இது நடந்திருக்கின்றது. இந்த தீர்ப்பு இவருக்கு சரியான தீர்ப்பாக அமைய வேணும். எல்லா கொலைகளுக்கும் எல்லா தமிழ் மக்கள் பட்ட வேதனைகள் கண்ணீர்கள் எல்லாம் இவரை சும்மா விட்டு வைக்காது. இவர் வந்து இவருக்கு இவருக்கான தண்டனையை அந்த சட்டம் வழங்க வேணும் என்று நான் நினைக்கிறேன். சட்டம் வழங்கும் என்று சொல்லி நீதியான தீர்ப்பை இவருக்கு வழங்கும் என்று சொல்லி, ஆனால் எல்லாரும் மனிதர்கள் தான். பதவியை பதவியை பார்த்து சட்டம் தீர்ப்பளிப்பதில்லை. எல்லாருக்கும் சட்டம் சமமானது. சமமானதே சட்டம் இப்பொழுது செய்யுது என்று நான் நினைக்கிறேன். என்று சொல்லி சொன்னால், அனுரகுமாரா வந்தபடியால் இந்த சட்டம் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவ்வளவு காலமும் ஊழல் செய்தவர்கள் இன்றைக்கு பயத்தோடும் பீதியோடும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு சட்டம் சரியாக செயல்பட துவங்கி இருக்கிறது. அதுதான் முக்கிய காரணமாக இருக்கின்றது. சட்டத்தை வைத்து ஊழலை வைத்து இன்னொருவரை, சாதாரண மனிதர்களை அடக்கிவிடலாம் அல்லது ஒழித்து விடலாம் என்று நினைத்தது அனுரா குமார குமாராவுக்கு முந்திய முந்தி இருந்த ஜனாதிபதிகளும் முந்தியிருந்த அரசியல்வாதிகளும் அதையே தான் செய்து கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு அனுரகுமாரா வந்ததுக்கு பிறகு இப்படியான ஒரு நிலைப்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மையாக இது பாராட்டப்பட வேண்டிய விடயம். இன்னும் எவ்வாறான ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதற்கும் சரியான சட்ட நடவடிக்கை, சரியான தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய கண்ணீர், இன்னும் சிங்கள மக்களுடைய கண்ணீர் எல்லாம் துடைக்கப்பட வேணும். இப்படியானவர்களை, ஊழல்வாதிகளை கைது செய்து அடைக்கப்படும் போதுதான், அவர்களுக்கான சரியான தண்டனை வழங்கப்படும் போதுதான் சரியான தீர்ப்பு வழங்கப்படும். இன்னும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போதும் உயிர்த்த ஞாயிறிலே எத்தனை பேர், எத்தனையோ மக்கள் செத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் பிரைம் மினிஸ்டராக இவர் தான் இருந்திருக்கிறார். ஆனால் இவர் அதற்கான சரியான தீர்ப்பு வழங்காமல் ஓடி ஒளிந்து விட்டார். இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாகவும் எல்லா இந்த இலங்கையிலே நடந்த யுத்த குற்றங்கள், இன்னும் யுத்த யுத்தத்தினாலே இறந்து போனவர்கள், காணாமல் போனவர்கள், எல்லா விஷயத்திலும் எல்லாத்திலும் இவர் இருந்திருக்கிறார். ஆனால் இவருக்கு இவர்கிட்டே இவரை சரியாக விசாரிக்க வேணும். இவரை சரியாக விசாரித்து சட்டம் தன் த கடமையை செய்யக்கூடிய விதமாக அந்த சட்டம் நீதி நீதிபதிகளும் நீதிமன்றமும் சரியான தீர்ப்பை இவருக்கு வழங்க வேணும். சரியான தீர்ப்பை வழங்கும் போதுதான் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நிச்சயமாக ஒரு ஆறுதல் அடைவார்கள். ஏனென்று சொல்ல, இவ்வளவு காலமும் மக்களுக்குள்ளே இருந்த ஆதங்கம், ஒரு கொடூர ஒரு கொடூர கொடூரன், ஒரு கொடூர மிருகம் இட்ட வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த இலங்கை வந்து ஒரு பணவீக்கத்திலே இருந்தபோது, நிதி இல்லாமல் இருந்தபோது, நிதியை இவர்தான் கொண்டு வந்து சேர்த்து கஷ்டப்பட்டு இந்த நாட்டை உயர்த்தி விட்டவர் என்று சொல்லி இல்லை.
அந்த நாட்களிலும் இருந்து முழு நிதியையும் சூறையாடியவர்கள் இவர்கள்தான். இந்த சூறையாடியவர்களால் தான், இந்த ஊழல்வாதிகளால் தான் இந்த நாடு இவ்வளவு தூரத்திற்கு போனது, இந்த பணவீக்கத்துக்கு போனது, இந்த பணம் இல்லாமல் போனது, இந்த இது இது எல்லாம் நடந்தது காரணம் இந்த ஊழல்வாதிகளால் தான். இந்த ஊழல்வாதிகள் எப்போது ஒழிக்கப்படுகிறார்களோ, எப்போது கைது செய்யப்படுகிறார்களோ, அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படுகிறதோ, அப்போதான் இந்த நாடு உண்மையான நாடாக, ஒரு சுதந்திர ஊழலற்ற நாடாக கட்டியெழுப்பப்படும். அப்படியான செயல்பாடைத்தான் இன்று இருக்கிற அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் சரியான தருணத்தில் நீதி தேவதை இவரை இந்த கொடூர ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி நடத்திய அந்த கடந்த இந்த ரெண்டு மூன்று வருடங்களை ரெண்டு வருடம் மூன்று வருடங்களை ஜனாதிபதியாக வலுக்கட்டாயமாக ஆட்சியை பிடித்து ஆட்சியை பிடித்த அந்த ranilwickramasinha சிங்காவுக்கு சரியான தண்டனை வழங்க வேணும், சரியான தீர்ப்பு அவருக்கு கொடுக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால், இவ்வளவு காலமும் அவர் மக்களுக்கு நீதி வழங்காமல் ஒரு ஏமாத்தி கொண்டு நரித்தந்திரமான வேலைகளை செய்திருக்கிறார், இவ்வளவு காலமாக செய்திருக்கிறார். ஆனால் சாகும் தருவாயிலே நீதி தேவதை சரியான நேரத்திலே இவரை கைது செய்தது உண்மையாக கடவுள் இவருக்கு கொடுத்த தண்டனை என்றுதான் நான் நினைக்கிறேன். இவர் கடவுள் கொடுத்த தண்டனை இது வந்து அரசாங்கம் மற்றவர்களை திருப்திப்படுத்தவோ மற்றவர்களுக்கான இது நாடகமோ அல்ல. இது சரியான நேரத்திலே சரியான தீர்ப்பு இவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீதி தேவதை இவரை கைது செய்திருக்கிறார். சரியான தீர்ப்பு இவருக்கு வழங்கப்பட வேணும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேணும். இந்த இன்னும் உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக இன்னும் கனகன விடயங்கள் சம்பந்தமான உண்மையான தெளிவுகள், உண்மையான இதுகள் கிடைக்கப்பெறாமல் இருக்கிறபடியால் இவரை விசாரிப்பதன் மூலமாக, இன்னும் ஆழமாக இவரை விசாரிப்பதன் மூலமாக சரியான உண்மைகள் கிடைக்கப்பெறலாம். கிடைக்கும்போது இந்த இப்படியான அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களிலும் இன்னும் காணாமல் போன சம்பந்தமாகவும் இன்னும் எத்தனையோ பேர் சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான அவர்களையும் கண்டுபிடிப்பதற்கு இந்த கைது நடவடிக்கை சரியாக அமையும் என்று நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். இன்னும் கண்ணீரோடு இருக்கிற தாய்மாருக்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று சொல்லியும் நான் நம்புகிறேன். இவருக்கு நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே கேட்டு நிற்கிறேன். நன்றி.